வசனம் இந்த வருடம் நமக்கு தந்த வாக்குத்தத்த வசனம், நீங்கள் காற்றையும் என்ன செய்ய மாட்டீர்கள், காண மாட்டீர்கள், மழையையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் நிரப்பப்படும் அப்படின்னு முடிக்காம வசனம் கடைசி அப்படி முடியுது, நிரப்பப்படும் என்று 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 கர்த்தர் சொல்லுகிறார். எல்லா வசனமும் கர்த்தர் சொன்னது தானே. அப்போ இது ஆண்டவர் கொஞ்சம் அழுத்தம் திருத்தமா ஆண்டவர் நம்ம விசுவாசத்தை இன்னும் உறுதிப்படுத்துறதுக்காக இந்த வசனம் மட்டுமல்ல, பைபிள் சில இடங்கள் படிக்கும் போது மெய்யாகவே கர்த்தர் சொல்லுகிறார் அப்படிதானுங்களா வாசிக்கிறோம். சில இடங்கள்ல ரெண்டு முறை வருகிறது, மெய்யாகவே மெய்யாகவே நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் அப்படின்னு ஆண்டவர் அந்த சம்பவத்தை சத்தியத்தை இன்னும் அழுத்தம் திருத்தமாக நம்ம கடைபிடிக்கணுங்கிறதுக்காக ஆண்டவர் அடிக்கடி சொல்றத வாசிக்கிறோம். நம்ம பிரச்சனை என்ன, அடிக்கடி எதை சொல்றாங்களோ அதைத்தான் நம்ம என்ன செஞ்சிருவோம், அசால்ட்டா நிர்விசாரமா என்ன செஞ்சிருவோம், செய்யாம இருப்போம். அதைத்தான் பலமுறை சொல்லுவாங்க, அதைத்தான் செய்ய மாட்டோம். இதை மறந்துடாத மறந்துடாதன்னு சொல்லுவாங்க, அதைத்தான் என்ன செஞ்சிருவோம், மறந்துடுவோம். இதை விட்டுறாத விட்டுறாதன்னு சொல்லுவாங்க, அதைத்தான் நம்ம விடுகிறவங்களா இருப்போம். அப்ப கர்த்தருடைய பிள்ளைங்க அப்படி நம்ம இல்லாம இருக்கிறதுக்கு ஆண்டவர் நம்ம எல்லாருக்கும் உதவி செய்து தேவன் நம்மை நடத்த நம்முடைய ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். இந்த வசனத்தை வாசிக்கும் போது முதல் பகுதியில காற்றையும் காண மாட்டீர்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். இரண்டாவது மழையையும் காண மாட்டீர்கள்னு ஆண்டவர் சொல்றார். வசனம் முடியும் போது பள்ளத்தாக்குகள் எல்லாம் தண்ணீரால் நிரப்பப்படும் சொல்றார், நிரப்பப்படும் சொல்றார். இந்த வசனத்தை அப்படி படிக்கும் போது நம்ம புரிதலுக்காக தண்ணீர் வரணும் அப்படின்னாலே அதுக்கு முக்கிய அடையாளம் ரெண்டு அடையாளம். ஒண்ணு காற்று வரணும், இன்னொன்னு மழை வரணும். அப்படிதானுங்களா? மழை வரணும். ஆனா இந்த ரெண்டுமே பார்க்க மாட்டீங்க, காண மாட்டீங்க, ஆனாலும் நிரப்பப்படும் ஆண்டவர் சொல்றார். அப்போ நம்முடைய தேவன் நம்மை நடத்துகிற விதங்கள் அடையாளங்களை கொடுத்து அடையாளத்தை நிரூபித்து அதனால பலன் அல்லது பதில் தரவும் ஆண்டவரால முடியும். அடையாளங்களே பார்க்காம அடையாளங்களே இல்லாம காரியங்களை செய்யவும் நம்முடைய ஆண்டவருக்கு வல்லமை உண்டு. வலது கையை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுவோமா? ஸ்தோத்திரம். அடையாளங்களை காண்பித்து அந்த அடையாளங்களாலே கிரியைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை செய்ய வைக்கவும் செய்யவும் ஆண்டவரால முடியும். அடையாளங்களே இல்லாமையும் நம்முடைய ஆண்டவரால கிரியை செய்ய முடியும். அதுதான் நம்முடைய ஆண்டவர், அதுதான் அவருடைய வல்லமை, அதுதான் அவருடைய அசாத்தியமான சக்தி, அதுதான் அவருடைய சர்வ வல்லமை என்பதை இந்த 2025 ஆண்டில இந்த ராத்திரி வேளையில நம்ம உணர்ந்து கொள்ள, புரிந்து கொள்ள நம்முடைய ஆண்டவர் நமக்கு உதவி செய்யணும். பவுல் சொல்றார் பாத்தீங்களா, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று இன்னார் என்று எனக்கு தெரியும்.
எனக்கு தெரியும். அப்ப நம்முடைய ஆண்டவர் இன்னார், அவருடைய வல்லமை இது இப்படிப்பட்டது, அவருடைய அதிகாரம் இப்படிப்பட்டது, அவருடைய கிரியைகள் இப்படிப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்து நம்மை நடத்த நம்முடைய ஆண்டவர் வல்லவராய் இருக்கிறார். அப்போஸ்தலர் நடபடிகள் 27ஆம் அதிகாரம் 12ஆம் வசனத்துல, அந்த துறைமுகம் மழை காலத்திலே தங்குவதற்கு வசதியாயிராதபடியினால்
அந்த துறைமுகம் மழைக்காலத்திலே தங்குவதற்கு வசதியாயிராதபடியினால் அவ்விடத்தை விட்டு தென்மேற்கேயும் வடமேற்கேயும் நோக்கி இருக்கும் கிரேத்தா தீவிலுள்ள துறைமுகமாகிய பெனிக்ஸ் என்னும் இடத்திலே சேரக்கூடுமானால் சேர்ந்து மழைக்காலத்தில் தங்கும்படி அநேகம் பேர் ஆலோசனை சொன்னார்கள்.
கிரேத்தா தீவில் உள்ள துறைமுகமாகிய பேனிக்ஸ் என்னும் இடத்தில் சேரக்கூடுமானால் சேர்ந்து மழைக்காலத்தில் தங்கும்படி அநேக பேர் ஆலோசனை சொன்னார்கள். அப்போ கப்பல்ல பிரயாணப்பட்டு போகிறார்கள். இப்போ கப்பல்ல தண்ணீர்ல கடல்ல பிரயாணப்பட்டு போகிறார்கள். துறைமுகங்கள் வரும்போதுதான் அந்த கப்பலில் இருந்து அவர்கள் இறங்கி மற்ற காரியங்களை செய்ய முடியும். அப்ப இந்த 27ஆம் அதிகாரம் முழுவதும் வாசித்தா கப்பல்ல பிரயாணப்படுகிறார். இது நல்ல பிரயாணம் அல்ல. பலவிதமான மோசமான பல காரியங்களை அவர்கள் சந்திக்கிறார்கள். மழையும் காற்றும் பெரிய தடைகளாய் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கிறதை இந்த அதிகாரத்தில் நான் வாசிக்க முடியும். 18ஆம் வசனத்துல, மேலும் பெருங்காற்று மழையில் நாங்கள் மிகவும் அடிப்பட்டபடியினால் மறுநாளில் சில சரக்குகளை கடலில் எறிந்தார்கள் என்பதாக வாசிக்கிறோம்.
காற்று மழையில் நாங்கள் மிகவும் அடிபட்டபடி மறுநாளில் சில
அப்ப 2 ராஜாக்கள் 3:17 காற்று, மழை, தண்ணீர் இது மூன்றையும் அடையாளமா சொல்லுகிற ஆண்டவர் இந்த பவுல் இந்த அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரத்தில் காற்று, மழை, தண்ணீர் இது மூன்றுமே இவருடைய பிரயாணத்துக்கு மிக சிக்கலாக போகிறது. ஆனால் இங்கே பவுலுக்கிட்ட ஆண்டவர் சொல்றது, மற்ற சேதங்கள் வருமே ஒழிய ஒருவருக்கும் உயிர் சேதம் மட்டும் வரவே வராதுன்னு சொல்றாரு. அல்லேலூயா சொல்லுங்க.
ஹல்லேலூயா.
உயிர் சேதம் மட்டும் வராது, மத்ததெல்லாம் ஒருவேளை போகலாம். ஆண்டவர் சொன்னது போலவே காரியங்கள் நடக்கிறதை நாம் 27ஆம் அதிகாரம் கடைசி வசனத்துல கடைசி லைன்ல இப்படி படிக்கிறோம்.
எல்லாரும் தப்பி
இவ்விதமாய் எல்லாரும் தப்பி
தப்பி கரை சேர்ந்தார்.
கரை சேர்ந்தார்கள்.
கரை சேர்ந்தார்கள். நம்மளும் 24 முடிச்சு 25ல கரை ஓரமா வந்துட்டோம். ஆமென் சொல்லுங்க. நல்லது, ஆமென் சொல்லுங்களேன்.
ஆமென்.
28:1 பாருங்க, நாங்கள் தப்பி கரை சேர்ந்த பின்பு என்று வாசிக்கிறோம். அப்ப ஆண்டவர் என்ன சொல்றாரோ அது நிச்சயமா நடக்கும். சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் கூட, எப்படி இருந்தாலும் கூட உயிர் சேதம் வராதுன்னு சொன்னார் பாத்தீங்களா? ஒருவருக்கும் அது நடைபெறாதபடி ஆண்டவர் அப்படி பாதுகாத்தார். அப்ப மழையும் காற்றும் தண்ணீரும் பிரச்சனையான சூழ்நிலைகளிலே பவுல் இங்கே போய் கொண்டிருக்கிறதை நம்ம ஏற்கனவே 12ஆம் வசனம் வாசித்தோம், 18ஆம் வசனம் வாசித்தோம், 20ஆம் வசனத்திலையும் நம்ம அப்படி வாசிக்க முடியும். அநேக நாளாய் சூரியனாவது நட்சத்திரங்களாவது அப்போஸ்தலர் 27:20 காணப்படாமல் மிகுந்த பெருங்காற்று மழையும் அடித்துக் கொண்டிருந்தபடியால் இனி தப்பி பிழைப்போம் என்னும் நம்பிக்கை முழுமையும் அற்று போயிற்று, அற்று போயிற்று. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் சொல்லுகிற காரியங்களை விசுவாசித்து காத்திருந்தபடியினால் 25 எல்லாம் சேர்ந்து வாசிக்கலாங்களா? அப்போஸ்தலர் 27:25 எப்படி சொல்றாரு பாருங்க. ஆனபடியினால் மனுஷரே திடமனதா இருங்கள், எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று என் தேவனிடத்தில் நம்பிக்கையா இருக்கிறேன். இந்த ஆராதனைக்கு, இந்த இரவு ஜெபத்துக்கு, இந்த வாக்குத்தத்த ஆராதனைக்கு வந்திருக்கிற நம்ம சூழ்நிலை சொல்றத நம்ப போறோமா, விசுவாசிக்க போறோமா? கர்த்தர் சொல்றத நம்ப போறோமா, விசுவாசிக்க போறோமா? 20ஆம் வசனத்துல தப்பி பிழைப்போங்கிற நம்பிக்கை 100% இல்லை, அதான் முழுமையாய் அற்று போயிற்று. நம்ம யோசனைக்கு, நம்ம புரிதலுக்கு சொன்னா என்ன, நம்ம பாடி வீட்டுக்கு கண்டிப்பா என்ன செய்யாது, போகாது.
வராது.
கடல்லையே நம்ம மூழ்கி போக போறோம். நம்ம உடல்ல மீன் தான் என்ன செய்ய போதோ, சாப்பிட போதோ, நியூஸாவது போகுமா அப்படின்னு தெரியாதே அப்படிங்கிற அளவுக்கு 100% முழுவதும் அற்று போயிற்று. இந்த ஆராதனைக்கு சில எண்ணங்களோடு சில சூழ்நிலைகளோடு நீங்கள் வந்திருந்தீங்களே, ஆனா ஆண்டவர் உங்களுக்கும் சொல்றாரு, திடமனதா இருங்க. ஸ்தோத்திரம். ஆண்டவர் உங்களை தைரியப்படுத்துறார். நம்மள திடமனதா இருந்து 25ஆம் வசனத்துல வாசித்தது போல எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே நடக்கும் என்று தேவனிடத்துல நம்ம நம்பிக்கையா இருக்கணும். நல்ல ஒரு ஆமென் சொல்லுங்க.
ஆமென்.
சுத்தி இருக்கிற பல கூட்டம் பல காரியங்களை சொல்லுவான். மாம்சீகத்துல மனுஷிகத்துல நமக்கு பயங்களும் கலக்கங்களும் பதட்டங்களும் நமக்கு பயங்கரமா ஏறக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில ஆண்டவர் எப்போதுமே சூழ்நிலைக்கு எதிராக தான் ஆண்டவர் என்ன செய்வாரு, பேசுவாரு. சூழ்நிலைக்கு எதிராக தான் செயல்படுவாரு. நடக்கிற வித்தியாசமான சூழ்நிலைகளை ஆண்டவர் நமக்கு சாதகமா மாற்றுகிற வல்லமை ஆண்டவருக்கு உண்டு. ஆமென் சொல்லலாமா?
ஆமென்.
ஆண்டவருக்கு உண்டு. மனுஷிகத்துல மனுஷங்களுக்கு தான் பிரச்சனை, அது பிரச்சனையாகவே பார்த்து பிரச்சனையாகவே முடியும். ஆனா ஆண்டவருக்கோ பிரச்சனைகளை ஆசீர்வாதமா மாற்றப்படுகிற அந்த வல்லமை தேவனுக்கு உண்டு என்பதை அறிய கர்த்தர் நமக்கு உதவி செய்து நம்மளை நடத்துவார். அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரம் 37ஆம் வசனம் பாருங்களேன். 37ஆம் வசனம் என்ன போட்டிருக்கு பாருங்க. 37ஆம் வசனம், கப்பலில் 276 பேர் இருந்தோம். 276 பேர். யோசித்து பாருங்க, 276 பேர். 276 பேரை ஆண்டவர் அற்புதமா பாதுகாத்தாருன்னா நம்ம வீட்டுல இருக்கிற 5 பேரை 4 பேரை கர்த்தரால காக்க முடியுங்களா, முடியாதுங்களா?
முடியும். நம்ம சபையில இருக்கிற இத்தனை பேரை ஆண்டவரால காக்க முடியுங்களா? முடியாதுங்களா? முடியும். 276 பேர் எல்லாருமே கடல்ல தான் மரிக்க போகிறோம் அப்படிங்கிற பயத்தோடு எண்ணத்தோடு இருக்கும்போது பவுல் சொல்கிறார், நான் திடமனதாயிருங்கள் அப்படின்னு பிறருக்கு எழும்பி நின்னு ஸ்தோத்திரம். கப்பல் ஓட்டுற கேப்டன் எழுந்து இந்த தைரியப்படுத்தல, பவுல் மற்றவங்களை கப்பல்ல போகிற எல்லாரையும் கப்பல் ஓட்டுகிற அந்த மாலுமியும் சேர்த்து ஸ்தோத்திரம் இவர் என்ன செய்யறார்னா தைரியப்படுத்துகிறார். இத்தனை பேர் அங்கே புறப்பட்டு போகிற ஒரு சூழ்நிலையை வாசிக்கிறோம். வேதத்தை நம்ம இப்படி வாசிக்கும் போது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். யாத்திராகமத்துல வாசித்தா காற்று ஒன்று வந்து காற்று தான் காடைகளை என்ன செய்கிறது, கொண்டு வருகிறது. ஸ்தோத்திரம். புது வருஷத்துல காத்து வந்து எங்க வீட்டுல சிக்கனா வராதா, காற்று வந்து எங்க வீட்டுல மட்டனா வராதா அப்படின்னா நமக்கு இப்ப அப்படிலாம் என்ன செய்யாது, வராது. நிறைய பேருக்கு அந்த விசுவாசம் இன்னும் இருக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுங்க. விசுவாசத்துல சொல்றது நல்லது. நிறைய பேர் இன்னும் எலியாவுக்கு காகம் வந்த மாதிரி நமக்கு ஒரு காகம் வராதா, காக்கா வராதா அப்படின்னு அப்படி நிறைய விஷயத்துல சொல்றோம். கர்த்தர் நமக்கு நிறைய காக்காக்களை கொடுத்துட்டு தான் இருக்கிறார். ஆமென் சொல்லுங்க. நீதிமொழிகள் 25:23. அப்போ வடக்காற்று மழையை பிறப்பிக்கிற அந்த வல்லமை தேவன் வைத்திருக்கிறார். அப்ப காற்று வரும்போது ஸ்தோத்திரம் இருக்கிற தண்ணீர் வற்றி போகவும் முடிகிறது. வடக்காற்றினால் ஆண்டவர் மழையை பிறப்பிக்கிற காரியங்களும் செய்கிறார். காற்றினால் அநேக பிரச்சனைகள் இருக்கிறதையும் நம்ம அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரத்தில் நம்ம வாசிக்க கேட்டிருக்கிறோம். அப்போ வடக்காற்று மழையை பிறப்பிக்கும்ங்கிற வல்லமை கர்த்தரால் இருந்தாலும் நமக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்த வசனத்துல ஆண்டவர் 2 ராஜாக்கள் 3:17 சொல்றாரு, நீங்க காற்றை என்ன செய்ய மாட்டீங்கன்னா காண மாட்டீங்க, நீங்க பார்க்க மாட்டீங்க அப்படின்னு சொல்ற. ஸ்தோத்திரம். அப்போ ஆண்டவர் இந்த காரியங்களை சொல்லி இந்த வசனத்தின்படி நம்மை கர்த்தர் ஆசீர்வதிக்க வல்லவர். 2 ராஜாக்கள் 3:17 அடுத்து சொல்லப்பட்டிருக்கிற ரெண்டாவது காரியம், நீங்க மழையையும் என்ன செய்ய மாட்டீங்க, காண மாட்டீங்க. மழையையும் என்ன செய்ய மாட்டீங்க, பார்க்க மாட்டீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், தண்ணீர் வர வேண்டும் அப்படின்னா இதுக்கு அடையாளம் காற்று, மழை. காற்று வரும்போதே அது மழை வரும் என்பதற்கு அடையாளம். கடந்த நாட்களில் கிறிஸ்துமஸுக்கு மறுநாளாம் மழையை நம்ம சந்திச்சோம். காரணம், கடல்ல ஏற்பட்டிருந்த அந்த புயல், காற்று அங்கேயே இருக்கிறது, கரையை கடக்க போகிறது. அப்ப காற்று வீசும் போது அந்த காற்று எதை கொண்டு வருகிறது? மழையை கொண்டு வருகிற காரியமாய் இருக்கிறது. ஆனாலும் என்பதற்கு முன்பதாக இருக்கிற ரெண்டு காரியங்கள் என்னவென்றால், காற்றும் இருக்காது, இன்னொன்று மழையும் இருக்காது. ஆனாலும் தண்ணீரால் என்ன செய்யப்படும், நிரப்பப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அப்ப என்ன, அடையாளமே இல்லாம கிரியை செய்ய ஆண்டவரால முடியும். அந்த வல்லமை நம்முடைய ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்துவுக்கு உண்டு. நிரப்பப்படும். எப்படி வழியே இல்லையே, அதான் ஆண்டவர், அதான் ஆண்டவர். வழி இல்லாத ஒன்றிலிருந்து வழிய உண்டாக்குகிறவர் தான் நம்முடைய ஆண்டவர். ஸ்தோத்திரம். எகிப்து எகிப்துல இஸ்ரவேல் ஜனங்கள் இருக்கும்போது எகிப்திலிருந்து கானானுக்கு போகிற வழி மோசேக்கு ஏற்கனவே தெரியும், ஏற்கனவே தெரியும். ஆனா ஆண்டவர் நடத்தின விதம் வித்தியாசமானது. வனாந்தர வழி, வனாந்தர வழி. இது மோசேக்கு ரொம்ப புதிது. அதனால்தான் மேக ஸ்தம்பமும் அக்னி ஸ்தம்பமும் கர்த்தர் வைக்கிறாரு. அது கீழாக நடக்கப்பட்டு போகிறார்கள். அப்போ அதுதான் இதுதான் உலக ஆட்கள் அடையாளம் இருந்தாதான் நம்புவாங்க. ஆண்டவரும் சில அடையாளங்களை வைத்திருக்கிறார். ஆனா இந்த வசனத்துல வாக்குத்தத்தத்தில் ஆண்டவர் சொல்லும் போது நிரப்பப்படுவதற்கு அடையாளமே இருக்காது, ஆனாலும் நிரப்பப்படும். நடப்பதற்குரிய பல அறிகுறிகள் இல்லாம இருக்கலாம். ஆனா ஆண்டவர் அதை செய்ய நம்முடைய தேவன் வல்லவராக இருக்கிறார். ஆமென் சொல்லலாமா? நம்முடைய விசுவாசம் அப்படிப்பட்ட விசுவாசமாய் இந்த ராத்திரி வேளையில மாறி இந்த வாக்குத்தத்த வசனத்தின்படியாகவே கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்க, நம்மை தொட நம்முடைய தேவன் வல்லவராய் இருக்கிறார்.
ஆமென்.
கடைசியாக 2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் ஸ்தோத்திரம் 20ஆம் வசனத்தை வாசி. 17ல நிரப்பப்படும் சொல்றார் ஆண்டவர் வாக்குத்தத்த வசனமா. 20ஆம் வசனத்துல நிரம்பிற்று அப்படின்னு நிறைவேறின காரியத்தை நம்ம வாசிக்கிறது போல இந்த வாக்குத்தத்த ஆராதனையில் கர்த்தர் கொடுக்கிற வாக்குத்தத்த வசனத்தின்படி நம்முடைய தேவன் செய்ய வல்லவராக நம்முடைய ஆண்டவர் இருக்கிறார்.